துயின்று உணர்ந்தே எழுந்தவர் போல் அப்படின்னு எழுதுறார். துயின்று, நாம் இரவு படுத்து தூங்குகிறோம், காலையில் எழுந்திருக்கிறோம். வந்து எழுதுறாரு, துயின்று உணர்ந்து எழுந்தவர் போல். நாம் எழுந்திருக்கும்போது என்ன நினைக்கிறோம்? நேற்று இரவு படுத்தோம், நன்றாக உறங்கினோம், இன்றை நாம் எழுந்து விட்டோம். இதுபோல் இந்த பிறவிலே, மனித பிறவிலேயே துயின்று உணர்ந்தவர் போல் எழுந்திடலாம் அப்படின்னு எழுதுறார். துயின்று உணர்ந்தே எழுந்தவர் போல் இறந்தவர்களெல்லாம் அப்படின்னு எழுதுறார். யாரெல்லாம் இறந்தவர்கள்? செத்தவர்கள் சொல்வார் வள்ளல் பெருமான். செத்தவர்கள், இறந்தவர்கள் அப்படின்னு. இறந்தவர்கள் யார் அப்படின்னா இந்த உடலை நீத்தவர்கள், உடலை இல்லாமல் செய்து கொண்டவர்கள் அல்ல, உடலை விட்டு உயிர் நீங்கியவர்கள், இறந்தவர்கள் எல்லாம் தோன்ற எழுகின்றது, இது தொடங்கி நிகழ்ந்திடும் அப்படின்னு எழுதுகிறார். ஏன்னா வள்ளல் பெருமான் நிறைய விஷயங்களை அருட்பாவலை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் இந்த மரணமில்லா பெருவாழ்வுக்கு ஒரு கல்வி நிலையத்தையே நிறுவ இருந்தார்கள். அதை அழகாக சொல்லியிருப்பாங்க, சமரச வேத பாடசாலை அப்படின்னு எழுதுகிறார். அந்த வேத பாடசாலை அப்படின்னா வேதம் ஓதுகின்ற பாடசாலைகள் நிறைய இன்றைக்கி இருக்குது. அது நான்கு வேதங்கள் ஓதுகின்ற பாடசாலைகள், ரிக்வேதம், யஜுர்வேதம், அதர்வன வேதம், சாம வேதம். ஆனால் நம்ம தமிழகத்தில் தமிழில் வேதங்கள் எது அப்படின்னு சொன்னால் திரு அருட்பா, திருவாசகம், திருமந்திரம், திருப்புகழ், திருக்குறள், இதெல்லாம் வேதங்கள் தான். வேதம் என்றாலே வேதம் என்று மாற்றி அமைப்பது, வேதியியல் மாற்றங்கள். ஒரு பொருள் மற்றொரு பொருளாக மாற்றமடைவது. இறந்து படுகின்ற இந்த உடல் இறந்துபட்டு போகாமல் செய்து கொள்கின்ற ஒரு வழிதான் வேதம், வேதியியல் மாற்றம். வள்ளல் பெருமான் சொல்வார், தனக்குள்ளே இருக்கின்ற அந்த பொருளை உணர்ந்து அதை அருளாலே அவர் அனுபவம் பெற்று மிக தெளிவாக சொல்வார்கள், தன்னையே எனக்கு தந்து அருள் ஒளியால் என்னை வேதித்த எந்த நீ அன்பே அப்படின்னு சொல்வார். உங்களுக்குள்ளாவும் எனக்குள்ளாவும் இருக்கின்ற அந்த ஒரு பொருள்தான் வேதியியல் மாற்றம் அடை அடைந்து தான் நாம் இந்த ஒரு உலகுக்கு வந்திருக்கிறோம். அதுதான் சிவே நம என்றும் நம சிவே என்றும் ஒரு சங்கீத குறியினாலே, சங்கேத குறியினாலே குறித்தார்கள்.